டே என்னடா, ஓ மூன்றாயிரத்தி ரெண்டு மூன்றாயிரத்தி ரெண்டு எழுபதாயிரம் வந்துட்டு. அம்மா டே ஆ இந்த ஆளை வச்சு கொமெண்ட் போடுறவங்களுக்கும் ஃபாலோவர்ஸ் ஏறி கொண்டு போகுது. எங்களுக்கும் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் இருக்குது. சரி பிஸ்னஸ் ஒன்று பண்ணால் என்ன, இவ்வளோ நான் தானே இப்படி இருக்கிறது. விரட்டு அடித்து டீல் கதைப்போம். டாக்டருக்கு எதிராக நான் தானே அடித்து டீல் கதைச்சோம்டா.
ஹலோ,
ஓ ஹலோ, ஓ நீங்கள் இவர் இந்த கருணா டாக்டர் உங்களை பற்றி தானே கதைக்கிறவர்?
யார் நீங்கள் காய்க்கிற? யார் காய்க்கிறீங்க?
ஓ என்ன நாங்கள் ஒரு டீல் ஒன்று கதைப்போம்மா, ரெண்டு பேரும் அவருக்கு எதிராக ஒரு வேலை செய்வோம். டீல் கதைச்சு ஓகேனா வேலை செய்யலாம்.
த தம்பி இப்போ தான் நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து படுக்க போகிறேன். எதாக இருந்தாலும் நீங்கள் ஆஸ்பத்திரி வாங்க, பின்னர் ஆஸ்பத்திரி வாங்க.
சார் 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 இது ஒன்றும் லைவ் இல்லை சார், நான் பர்சனாக தான் உங்களை கதைக்க போகிறேன். கதைக்கலாம், நீங்கள் ரெக்கார்ட் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆ பண்ண மாட்டியலோ? ஆ சரி, என்ன என்ன விஷயம் சொல்லுங்கள்.
ஓ அதான் என்னடா இப்போ எனக்கு வந்து இப்போது ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் இருக்குது.
என்னது? ஆ
இப்போ நீங்கள் அவர் வந்து போடுற போஸ்ட்டால் உங்களுக்கு பிரச்சனை தானே. நான் அவரை தாக்கி போடுறேன். டீல் ஒன்று கதைச்சு நீங்கள் ஒரு பேமெண்ட்டுக்கு ஓகே சொன்னீங்கன்னா நாங்கள் போடலாம். என்ன மாதிரி?
தம்பி, இங்கே எதுவும் எல்லாம் இங்கே எனக்கு தேவையில்லை தம்பி. இங்கே என்ன அவர் எதை கழிச்சிட்டு போகிறார், அது எனக்கு தேவையில்லை. நீங்கள் சும்மா பேசாம இருங்க தம்பி, சும்மா தேவையில்லாம சும்மா கால் பண்ணி இருக்கிறீங்க.
ஆ நீங்கள் இல்லை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நாங்கள் போட்டோம்னா உங்களுக்கு ஆதரவாக கொஞ்சம் பேர் வருவாங்க, நான் போட கொஞ்சம் பேர் பயம் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பேர் போடுவாங்க. அப்போ உங்களுக்கு தான் இல்லை, உங்களுக்காக தான் நான் கதைக்கிறேன். நான் கணக்கெல்லாம் தேவையில்லை. நாங்கள் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு அப்படி தான் நாங்கள் ஒரு போஸ்ட்டுக்கு எடுக்கிறோம். நாங்கள் கூட இல்லை.
என்ன மூவாயிரமோ?
ஓ அதில் நீங்கள் எங்களுக்கு தெரியும் தானே.
இங்கே இங்கே எனக்கு அந்த மருந்தை கொண்டு விற்றாலே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் தர்றாங்க. சரியோ? இங்கே மூவாயிரம் எல்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகாது தம்பி. இல்லை வேணாம், தேவையில்லை.
சரி நீங்கள் அப்போ சரி நீங்கள் டாக்டர் தானே, அப்போ குறைச்சி போடலாம். இப்போ நாங்கள் உங்களை கிளினிக்கில் வேறு பார்த்து குறைச்சிங்கன்னா சரி. என்ன மாதிரி?
நல்லவன்னு சொல்கிறீங்களோ?
ஓ நீங்கள் உங்களுக்கு தான் விளங்கினா சரி.
ஆ என்ன போட்டால் அப்போ அவருக்கு எதிராக கதைப்பாங்களோ உண்மையாவே?
கதைக்க வைக்கிறதுன்ற பொறுப்பு. ஆ
அதாவது நீ நீங்கள் போஸ்ட் என்ன போடுறீங்கன்னு இருந்தது, உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ்? அவருக்கு அங்கே எழுபதாயிரத்து தான் ஆண்டுது.
அவர் இப்போ மூவாயிரத்துலேருந்து எழுபதுக்கு போனவர்.
ஓ நாலாயிரம் தானா?
எனக்கு இப்போ நாலாயிரம் கிடக்கு. சரியோ நான் நாலாயிரம் கிடக்கு. ஓ இப்போ நான் நாலாயிரத்துலேருந்து நான் எண்பதாயிரம் போவேன்னு உங்களுக்கு தெரியாது. பாருங்கள் எப்படி போவேன்ண்டு. என்ன மாதிரி?
அப்போ அப்போ நீங்கள் ஃபாலோவர்ஸ் கூட்டுறது நாங்கள் காசு தர்றது.
இல்லை
சரி, எங்களுக்கு நன்மை அன்றியல். சரி, அப்போ என்ன ஒரு ரெண்டாயிரம் தரலாம் என்ன மாதிரி?
ரெண்டாயிரம். ம் சரி நான் ரெண்டாயிரம் சரி. நான் அப்புறம் தெரியும் தானே, கிளினிக்கல் ஒன்று வந்தால் பார்த்து கவனிச்சு விடுங்க.
ஓ நீங்கள் இந்தியாவில் வந்து எங்கண்ட ஆளாக போட்டி எழுவிங்க, எங்கள் நாள் தானே எத்தனை பேர் நாள் நூறு பேர் நாள் நான் முதலாக கூப்பிட்டுடுவேன்.
ஆ சரி சரி நன்றி நன்றி.
சரி, அப்போ உங்கள் இதில் அனுப்பிவிடுங்க, லிங்கில் இருக்கா ஃபேஸ்புக் பேஜ் அதில் அனுப்பிவிடுங்க.
ஓ நான் போட்டுறேன். சரி ஓகே ஓகே சரி சரி சரி.
ஆ சரியா, சரி ஓகே.
அப்பா பிஸ்னஸுக்கு ஒரு அலுவல் பார்த்தாச்சு, வருமானம் கூட போகுது. ஃபேஸ்புக்கில் பார்ப்போம்.
என்னத்தை வச்சு தொடங்கலாம்? அம்பு, சு என்ன அம்பு இல்லாமல் வச்சு போட்டு ஒரு ரத்தம் இதுதான் சரி. டைப் பண்ணுவோம். இப்போ பாருங்க, இவ்வளோ கதைக்கிறவர் இவர் இந்த அம்புல ரத்தத்தோட போட்டிருக்கார் ஃபோட்டோவை. இது வைலன்ஸ். இது இனி இது மிருகத்தை கொண்டாரோ இல்லை மனுஷரை கொண்டாரோ யாருக்கு தெரியும்? வைலன்ஸை ப்ரொமோட் பண்ணுறார். இப்படியான ஆட்களுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம். நாளைக்கு என்ன நடக்கும் எங்களுக்கு? இது நான் பார்த்து லைக்கில் போட்டோம். அவருக்கு அனுப்புவோம். டாக்டருக்கு அனுப்பினா தான் எங்களுக்கு பேமெண்ட்டை போடுமா?
A few moments later.
Sick. இந்த வயசுல இவ்வளோ வேலை செய்கிறேன். இந்த சேனி எனக்கு கொண்டு வந்து புறந்துருக்குது. அங்கே தண்டை சோறு அதுக்கு அங்கேயே நிற்குது. ஃபோனை கிண்டி கொண்டு இருக்குது. ஒரு வேலையும் செய்யாத சேனியை கேட்டால் கடைசி பிள்ளையா வயசு என்ன போதும். யாரை படிக்கிறது? யார் இது? புது நம்பர். ஹலோ,
ஓ ஹலோ அண்ணன், நான் தான் தம்பியாக இருக்கிறேன்.
ஓ சொல்லுங்க. ஆ தம்பியா சொல்லுங்க.
ஆ என்னண்ணே உங்களை பெரிய நாங்கள் எல்லா போஸ்டரை கடமையாக போட்டு கொண்டிருக்கான். ஆ தேவையில்லாத போஸ்ட்லாம் போட்டு கொண்டிருக்கான்.
என்ன போஸ்ட்டுகள்? அவன் சிபியில் வேலை செய்யல. அவன் இப்போ சிபி வேலையை விட்டுட்டான். முந்தி தான் எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செய்வான். இப்போ போஸ்ட் போடுற இல்லை அவன்.
அது இல்லைண்ணே, மெஸ்ட மெட்ட போஸ்ட் என்ன மெட்ட போஸ்ட்
மற்ற போஸ்ட் அங்கே டெலிகாமில் அவன் வேலை செய்யலை.
அந்த செக்க சொன்னிக்கேன். ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டுருக்கேன், உனக்கு பண்ணெடுத்து இருக்கேன். நீங்கள்
ஃபேஸ்புக்கில் ரெண்டு போஸ்ட் போடுறது அது போடலாமா அப்படி போஸ்ட்டுகள்?
உன்னு விளக்கம் குறைச்சி அப்புறமா இருக்கிறதால அவனும் இப்படி திரியிறான். ஆ கண்டிச்சு வையாத தேவையில்லாத போஸ்ட் போடுறார், வாங்க போகிறார்.
என்ன என்ன போஸ்டாப்பா போடுறான்
நீ இந்த எங்கே டாக்டர் இருக்கார், டாக்டர்
இவரோ?
கர்ணன். ஆ ஆ அவருக்கு அவருக்கு எதிராக போடுறார் இவர் போஸ்ட்.
ஓ ஓ அவர் ஃபேமஸ். ஆ அந்த அளவுக்கு எதிரோ?
ஓ தான் தான் இவருக்கு சும்மா வேலை வெட்டி இல்லை, சும்மா வீட்டை வெட்டியாக இருந்தாலும் தேவையில்லாத வேலை பார்த்து கொண்டு இருக்கார் அவர்.
அந்த நல்ல மனுஷன் இல்லை. அந்த அளவுக்கு இவன் என்னத்துக்கு விசாரணை இதில் போட்டு நிற்கிறான்?
என்ன உதவியா கண்டிச்சு வை. சரி அப்புறம் யார் நடந்தால் என்ன கேட்காத.
ஃபோனை ஃபோனை இந்த மம்பட்டியில போய் கொத்துடுறான். ஃபோனை வேண்டிய அவன். டேய் ஃபோனை நீ உங்களே இல்லை அவர. டேய் டேய் மாடு எங்க நிற்கிற சம்மரி எலும்படா எலும்பிஞ்ச வா இருக்க தண்டச்சோறு மாதிரி இருக்கிற அதுல
ஆ சொல்லுங்க. இங்கே வீட்டாக நிற்கிறேனே. சிவோ இந்த ஆளுக்கு சும்மா காலம் போ சும்மா காலம் போன நேரங்களில் சும்மா அங்கே இருந்து அலட்டி கொண்டு இருங்க.
சும்மா மூன்று நேரத்துக்கு ஆறு நேரம் திண்டு திண்டு முன்னுக்கு பின்னுக்கு தொங்குதுங்க வாஞ்சகரியா.
உங்கள் நான் சொன்னானுங்கள இந்த நேரத்தில் போய் பேசாமல் இருங்க, ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் கூடி போய் கிடக்கு. இப்போ இந்த வருத்தம் பண்ணால் நான் தான் ஹாஸ்பிட்டல் ஏற்றி கொண்டு போக மாட்டேன்.
நீ வேலையை செய். உனக்கு உனக்கு அடுத்த கொலஸ்ட்ரால் உங்க தொங்கி கொண்டு வருது.
என்ன எனக்கு தொங்கி கொண்டாது ஃபோன் தொங்கும் தானே. அப்புறம் என்னது இப்போ கூப்பிடுனீங்க?
என்னத்துக்கு அந்த போஸ்டர் போட்டிருக்க டாக்டர்?
அது அது நான் அப்படி தான் போடுவேனே. இப்போ அதுக்கு என்ன உங்களுக்கு ஜே என்ன விளையாடுறீங்களே?
எடு எடுத்து அழிகரியா.
நான் வேலையில் போயிட்டு போஸ்ட் போடுறேன்ட்டு வேலை.
என்ன வேலை? போஸ்ட் அது ஒரு வேலை.
ஓ அதே உழைப்பு எனக்கு.
அது என்ன உழைப்பு?
உங்களுக்கு என்ன உங்களுக்கு உங்களுக்கு கால கா காசாக இருந்தா நான் அதை வச்சு ஒன்றும் சும்மா இருக்க தெரியாது.
அட கோதாரி விழுந்தவன் என்கிட்ட ஒரு கிட்னியை வித்து உனக்கு அதுக்கு ஐஃபோன்லாம் போஸ்ட் போடணும்.
என்ன
என்ன போகரியா அழி கரியா அழி போஸ்டர்.
சும்மா போஸ்ட்டில் அழிக்கல. சரி ஒரு போஸ்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா வருது உங்களுக்கு. இப்போ நான் ஒரு போஸ்ட் போடணும்னா நாளைக்கு தான் ஆளை பிடிச்சி வடிவாக கொத்தி எல்லாம் சா சாரி விடலாம், நான் வடிவாக செய்து விடலாம். உங்களுக்கு தேவையில்லாமல் சும்மா உடம்பு மூளையை பாருங்க, மண்டையை பாருங்க.
அடே நீ முதல் மண்டையை பாரு. அந்த அளவுலாம் எப்படி இருந்த ஆஸ்பத்திரி எப்படி மாற்றி வச்சிருக்கு.
ஓ
முந்தைய ஒரு பிரச்சனை என்றாலும் அந்த அந்த பிக் ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். இப்போ வேற எங்கட இதுல எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கு, அந்த மிஷின் இந்த மிஷின். நீ அந்த அளவுக்கு எதிராக போட்டால் எங்களுக்கு நல்லது நடக்காதுடா மொக்கா.
அது எப்படியும் அவங்க செய்வாங்க. சரியோ, உங்களுக்கு நான் நீங்களே தேவையில்லாம உங்களை காலம் மூணு நேரத்தில் போய் கொத்துங்க போங்க. ஏ
கூட வீட்டுக்கு இருந்தா இப்படி தான்டா, அனே நாலு இடத்த நாலு விஷயம் அறியணும் மேடம். அறிஞ்சாதான்டா இது வளரும் மேடம். சும்மா வீட்டுக்கு ஐபோனையும் தட்டி கொண்டு என்ன தட்டுற அதுல வைக்கிறா. அப்போ முதல் பழைய போஸ்டர் அழி அடே மா எவ்வளோ சனம் அந்த அளவுக்கு ஆதரவு தெரியுமே,
ஆ சனம் சனத்தை விடுங்க, சனத்தை சனம் சனம் பண்ண முடியும். முழு அதிகாரம் முழுக்க எங்கட பக்கம் இருக்குது.
அடிச்சுடச்சு விட்டுருவாங்கடா வீடுகளை வந்து.
அவருக்கு எதிரான பக்கம் தான் அதிகார பக்கம்.
எந்த அதிகாரம் அது?
ஃபுல்லாக எங்களுக்கு சப்போர்ட். ஆ எல்லாம் எங்களுக்கு தான்.
மெட்ரோ டாக்டர்ஸோ? அடே ஒரு கல்யாணம் பிடிச்சா எல்லா கல்யாணமும் உண்டா இல்லை சேருவாங்க ஒரே எட்டு கூட்டணியில்.
ஆ அதுக்கு எல்லாரும் முழு பேரும் முழு பேரும் நாங்கள் ஸ்ட்ரைக் அடிக்கிறோம்.
சரி, எத்தனை Doctors உண்டா சேர்ந்துருப்பாங்க? மக்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க சொல்லுவாங்க வழியில.
நீங்கள் அப்புறம் ஆ ஏ சும்மா இருங்க.
Doctors என்ன மில்லியன் கணக்கில் இருக்கிறாங்க இங்க.
அவரை பற்றி சும்மா உத்தமர் மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்காங்க. அவர் எலெக்ஷனுக்கு வர்றது தான் இவ்வளோ செய்தார் தெரியுமா உங்களுக்கு? அது
என்ன எலெக்ஷனுக்கு வர? அடே சும்மா இரடப்பி கொஞ்சம் கதைக்க விட. ஓ இப்போ என்ன தேங்காய் இருக்கணும் அப்படித்தானே? இங்க வா இங்க வா இங்க வா, தண்டை சோறு இங்க உனக்கு இங்க வா.
என்ன
அரசியல் கதை கதைக்கிறப்போ இங்க வா வந்து தேங்காய் வேர்த்தா தானே கொலஸ்ட்ரால் குறையுமாடாப்பா.
அது உரிச்சாக வேர்க்குமாப்பா. அப்புறம்
வாடா போடா கரியா மாடு மெலட்டு மாடண்ட பெற்று வச்சு ஒன்றா படுற பாடு நடையப்ப சிறப்பு பண்ணிட்டேன் நடந்த மாதிரி ஒரு ஏரியா.
சும்மா இருந்த சாப்பிட்றதுக்கு வழி சொன்னால்
உனக்கு என்ன என்ன அரசியல் தேங்காய் இடம்டாப்பா?
உயரமும் இல்லை. என்ன துடிக்கும்? ஐயோ இங்கே கிடந்த வாழையில் எங்க ஆயில் மறைஞ்சு.
இல்லை உனக்கு மூஞ்ச மறக்க இல்லை மடிச்சு விட்டது.
ம்
உரி என்ன ஏற்கனவே உரிச்சதாங்க உரிக்கிற போல.
என்னப்பா தேங்காய் நல்லது அவர் இல்லை சொன்னா நீங்கள் நீங்கள் உரியுங்க என்னைய வச்சு உரிச்சு
தேங்காய் குலுக்கி பார்த்து உரியன்டாப்பா, அது தெரியலையேடாப்பா. இங்கே இது வடிவ உரி பார்த்து குலுக்கு குலுங்குதில்ல உரி ஒரு வேலை தெரியாத வந்து விட்ட பிறந்து விட்டு வந்து உன்னை பெத்ததுக்கடா வந்து அதுல நாலு தென்னம்பிள்ளைய வச்சிருந்தா இப்போ நான் இளையாச்சும் வித்துருப்பேன் நான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
குழுங்குது. ஐயோ
கோதாரி விழுந்தது சிறப்பாண்டு. என்ன அரசியலை பெரிய சொன்னீங்க? என்ன என்ன விளக்கம் சொல்லு. என்ன என்ன அரசியல் என்ன தேங்காய் உரிச்சு உரிச்சு கதை உரி.
ஆ உங்களை அரசியல் எப்படி கேட்கணும் இல்லை? ஏ
ஆ சொல்லு.
இந்த அரசியல் வந்து இந்த முறை Election நடக்க போகுது, ஜனாதிபதி Election. அந்த Election கடும் வித்தியாசமான Election.
ஆ
ஏன்னா நிறைய பேர் கேட்க போகிறாங்க ஓட்டு.
ஆ நிறைய பேர் ஓட் கேட்க போகிறாங்களோ?
அப்போ வடம் எலெக்ஷனுக்கு கேட்க போகிறாங்க.
ஆ ஆ சரி.
அப்போ இந்த எங்கட தமிழ் முஸ்லீம் ஓட்டால் தான் இந்த வின் வந்து தீர்மானிக்க போறோம்.
ஆ ஆ ஏ எங்கடையாக்கள் நல்லா நிறைய பேர் இருக்கிறான் வேணா.
யார் வெற்றி பெற போகிறோம்னு தீர்மானிக்கிறேங்கிற எங்கடைய ஆக்களெல்லாம் ஒரே ஆளுக்கு போடுச்சுன்னா ஒரே ஆளுக்கு போடுவாங்க இல்லை?
அப்படியே எத்தனை மில்லியன் ரெண்டு பேரும் ஒரு எல்லாரும் போட்டாலும்?
ஆ அப்போ ஆ அது என்னவோ அவங்கள தெற்கில் இருக்கிற ஓட் பிரிய போகுது இல்லை.
ஆ
பிரிஞ்சால் எங்கட போடுறதானே பெரும்பான்மையாக போக போகுது.
அப்போ என்ன ஒரு வரலாற்றுல முதலாவது வேற போன்ற.
அப்போ அதால் எங்கட ஓட்டையும் பிரிக்கணும். அதுக்காக செய்கிற சதி இது.
ம்
தெரியாமல் நீங்கள் உங்களை மாதிரி பழசுகள் இந்த பழைய
ம் சும்மா அஞ்ச ஒருத்தன் ஏதோ நல்ல இதாக செய்து வந்தோடனே உடனே பாய்கிறது இல்லை எலெக்ஷனுக்கு வேற போறான்னு எலெக்ஷனுக்கு வான் இந்தியாக்காரர் மாதிரி.
என்ன இந்தியா இந்தியாக்காரன்னு தான் ஞாபகம் இருக்குதப்பா.
என்னது
எங்கள் தளபதி ஓட்டு கேட்க போகிறா இல்லை, அவங்களோட Election எப்போன்னு கேட்கணும்.
யாரு ஏன் என்னத்துக்கு
அப்போ ஏன்டா போய் ஓட்டு போட்டு அந்த ஆளை வெற்றி வர வைக்கணும். அதுக்கு தான்.
கோதாரி உனக்கு இஞ்ச மூதே என்ன தேங்க உனக்கு இங்கே பதினெட்டு வயசு ஆகல ஓட்டுரிமை இல்லை, அதுக்கு இந்தியாவுக்கு போய் போட போறேன் உனக்கு ஓட்டு.
சும்மா உங்களை நான் சொன்னேன் அந்த ஆளை பார்த்து பார்த்து கேட்டு போகிறீங்க நீங்களே.
ஆடே நானும் ஏதோ ஞானி மாதிரி கதைக்கிறேன், ஏதோ கொஞ்சம் அறிவு முத்திட்டு தண்டு பார்த்தேன். இப்போ தான் தெரியும் இந்த அரசியல் அறிவுலாம் தானே. போ கரியா உள்ளுக்கு என்ன
சரிங்க எப்படி இங்கே இங்கே உங்களுடைய லைவ் போடுது பார்க்க போகிறீங்களே.
வாப்பா கரியா. என்ன லைவ் போடுது?
அவர் தான் வேந்து.
எத்தனையா லைவ் போடுறாரு அவர்?
ஆ அவருக்கு எத்தனை லைவ் சாப்பிடுது ஒரு ஆள்.
எத்தனையா லைவ்? இந்த நான் ஏற்கனவே எப்படியா ரெண்டு பார்த்து நான் நல்லா இப்போ மனுஷன் பாவம் சாப்பிடு.
இங்கே இங்கே பா பார்த்துனீங்களே பார்த்துனீங்களே இங்கே போத்து போத்துல போகுது போத்து இங்கே போத்துலப்பா.
என்ன டேய் தண்ணி போத்துலடா போகுது.
எனக்கு தெரியும் இந்த லைவ் போடேக்கு அது தெரியும் தானே எங்களுக்கு.
உனக்கு என்ன தண்ணி போத்தில் போகுதுண்டு?
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு எத்தனை அனுபவம் இருக்கு.
என்ன
இங்கே வேறு எப்படி கதை கேட்க நான் நான் ஆள் அரை அடிச்சுட்டு தான் கதைக்கிறேன். இந்த குடிக்கிறார்கள் அப்படி நீங்கள் உங்களுக்கு திருப்பி சி என்ன ஆ
அடே குடிக்கிறாங்களன்றாங்க மெட்ரா கழுத்துறா வெஞ்ச வெஞ்சவா அந்த மருந்தெல்லாம் எடுத்து முன்னுக்கு குடுபாடுது ஃபார்மசியில். அந்த காசை எடுத்து அவங்க குடிக்கிறாங்க. அந்த குடிக்கணும் பெருசா தெரியல, தான் தெரியுது.
எந்த மருந்து?
எந்த மருந்து வேற என்ன இந்த பனடோல்லாம் இந்த அங்கேருந்து வரதான் முன்னுக்கு ஃபார்மசியில் கொடுத்து அங்கே பேஷண்டே இல்லை சேர்த்து அனுப்புறாங்க.
ஆ பனடோலா? பனடோல் பனடோல் கொடுத்தா நான் எங்களுக்கு போத்தில் வருவாங்களே.
அடே இங்கே ஃப்ரீயாக வரதாங்க காசுக்கு விற்று சனத்தை அங்கே அனுப்பி அந்த காசுல வர்ற கொமிஷன் இவங்க அடிச்சு அந்த கொமிஷன்ல குடிக்கிறாங்களா.
ஓ ஓ
அப்போ உனக்கு அந்த குடி தெரியல, உனக்கு இந்த குடி தான் இதாக தெரியுது.
உங்களுக்கு என்ன இதெல்லாம் தெரியும்? என்ன கேட்குறீங்க?
என்னது அடே நாங்களடாப்பா அனுபவம் வயசு இந்த மண்டையை பேருண்ட தலை நினைச்ச கிடாக்கு, அதுக்கு எது அனுபவம் இருக்கு பேர் ஆட்டி கொண்டு போ கரியா போடா உள்ள இருக்க அந்த மா கத்த போறா குழம்பு வைக்கணும் அது இதான் போ கரியா.
ம் சரி,
இதுல என்ன
நீங்கள் உங்களை விளையாடி கொண்டு நிற்கிறீங்க. அவர் நேற்று போட்ட போஸ்ட் பார்த்து நீங்கள் கார் விற்க போகிறேன்.
என்ன போஸ்ட் போட்டவர்?
அவர் அவர் லைவில் போல போடுறதுக்கு காரணமே கார் விற்கிறதுக்காக தான்.
அதுக்கு என்ன காரை விற்கிறேன்டா விற்கணும் தானே. அடா பைத்தியம்.
நான் அன்றைக்கு பார்த்து நான் லைவில் அவர்கிட்ட ஒரு முன்னில் முன் வலப்பக்க சில்லு கிடக்கு தானே, அதுகிட்ட காற்று போயிட்டு காற்றடிக்கிற பஞ்சில் காரை விற்க போகுது.
ஓ ஓ அட முக்கா காத்தடிக்கிறான்னா பக்கத்துல பஞ்ச கடையை கூப்பிட்டு அவனே வந்து அடிச்சல விடு. உனக்கு அதுக்காக கார் விற்பானே மனுஷன்.
பஞ்சியப்பா பஞ்சியப்பா கூட தெரியாது.
அடே ஒருத்தன் ஒன்று செய்தா நல்லா செய்தா உடனே ஏதாவது நொட்டை பிடிக்கிறது அதில் எங்கேயும் பார்த்துக்கிட்டு இந்த நேரம் குறை சொல்றான்.
நாங்கள்
என்ன அடுத்த இதுக்கு பாக்குறீங்க என்ன போடலாம் வந்து?
லைவில் கனவே சப்போர்ட் பண்ணுறாங்க, அதான் பார்க்குறேன்னா.
அட உன்ன மாதிரி ஆக்கலாம்டா. அப்போ இந்த அண்டைக்கு ஒருத்தன் போட்டிருந்தான் பைத்தியாரன், ஏதோ ரிமோட் கார் விற்க இருக்கான் விலை பேசி தீர்மானிக்கப்படுமான்னு இப்படி தாண்டா போட்டு ஏதோ உழைக்கிறாங்க உன்ன மாதிரி.
அவர்கிட்ட அவர்கிட்ட இந்த கார் விற்கிற போஸ்ட் இருக்கு இல்லையா,
ஆ அதுக்கு யாரை போட்டிருந்தாங்க இதுக்கு நீயே போட்ட நீ.
அது நான் தானே ஓடினேன், நான் தான் போட்டேன்.
அடா அடா கோதை அதில் குனிஞ்ச ரெண்டு பேர் கிடந்துச்சடா.
குனியன் நான் அது நான் இந்த ஃபேக் ஐடி நான் அப்படி வச்சுருக்கேன்.
அட கோதை
சரியா? நேராக போட்டால் அப்புறம் சிக்கல் இல்லை உங்களுக்கு.
என்ன இளவுக்கு உன்ன பெத்தோ தெரியாது. இந்த இந்த இது மாதிரி தான் டே இந்த வேண்டாத பொண்டாட்டின்ற கைப்பட்டாலும் குற்றம் கால் பட்டாலும் குற்றம் பண்ண மாதிரி அந்த அளவு இந்த நேரம் குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கு.
ஆ
உனக்கு தானே வேலை. என்ன யோசிக்கிற?
இப்போ அங்கே
அடி போராடியாம்மா வரான். ஓ வளோட வர்ற வாடு
ஏ நீ என்ன தெரியும், நீ பொண்டாட்டிக்காக ரெண்டாவது பொண்டாட்டிக்கு முடிவு செய்துட்ட.
என்ன
கொண்டே கொடு, அடிக்கிறிய வாங்க போய் கொடு, போ போ.
போடா போஸ்ட் அழியா போய் இந்த வாரன் வாரன்
அப்பா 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 இருக்கிறீங்க.
போத படுக்க இருக்கிற சாயல தான்
இங்கே இங்கே பார்த்துங்க, இங்கே இங்கே பாருங்க, இந்த கடைசி போஸ்ட்டுக்கு வரலாறு காணாத ரீதியில் எத்தனை லைக் வந்திருக்குன்னு பாருங்க, எவ்வளோ வந்திருக்குண்டு. எப்படி இங்கே இருக்கு வரலாறு இல்லை, இது போஸ்ட், ஃபேஸ்புக் போஸ்ட் எவ்வளோ லைக் எப்படி?
வரலாறு கிடக்கு. எங்க காணையில ஆ நூ என்ன நூ நூற்றி ரெண்டு கே லைக்கோ என்ன போஸ்ட் அப்படி போட்ட நீ?
ஆ ஓ அதான் இந்த கார் விற்கிற போஸ்ட் போட்டுருல. அப்போ நான் போட்டேன் அந்த இப்படி ஒரு டைலாக் இருந்தானே, அது கார் இல்லை ரதம் கொண்டு சொன்னான் பாரு, அவனை தேடி கொண்டிருக்கிறேன் டெம்ப்ளேட்டில் போட்டு விட்டேன், சும்மா அட்டிக்குது லைக்.
எங்க காட்டு பார்ப்போம்.
ஆ ஓ இங்கே பாருங்க போட்டிருக்கேன்.
எங்க எங்க இதோ இது வேற ஏதோ பேர்ல இல்லை உனக்கு. இது உன் ஐடி இல்லையோ?
இல்லை இல்லை இந்தியா இல்லை, இந்தியாவில் போட்டால் அப்புறம் சீக்கிரம் குரங்கன்னு ஒன்று க்ரியேட் பண்ணி அதில் போடுறோம் நான்.
அது அதுவும் தான் ஃபேக் ஐடி.
குரங்கோ ஓ எந்த வே கை தான் இல்லை.
இப்படிதான் பொம்பளையில வச்சு ஃபேக் ஐடி வச்சு செய்கிற.
அந்த அந்த சிக்கலுட்டு நான் போகல. இப்போ அது பாவம் எதிர்காலத்தில் சான்ஸ்
ஆ இன்னும் போயில அப்ப இனி போவேன். அடி பொம்பளை என்ன பேர் உனக்கு வந்துட்டேன்டாப்பா.
என்ன
அட கோதாரியா நான் முந்திக்கெல்லாம் தெரியுமே, மூன்று மணி கிளினிக் கண்டு வாங்கடாப்பா.
என்ன
இதை கையை இப்படி தூக்கு எல்லாம் கிடக்கு பொருவாருங்க. மூணு
காலம் போன இதில் வீட்டை சும்மா இரண்டா சும்மா போய் மம்பட்டி எடுத்து கொத்துறது கிண்டுறது.
மூன்று மணிக்கு கூப்பிடுவாங்க கிளினிக் கண்டு.
ஆ ஆ
நான் ரெண்டு மணிக்கு டோக்கன் போட்டு குந்திக்கிடாப்பா.
நீ ஏன் மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு போகிற? மூணு மணிக்கு போக வேண்டிய.
ஆனால் கோதாரி இருந்தானே அந்த ஆள் அஞ்சு மணிக்கு தானே வருமாடாப்பா. வேலையை போனால் தான் டோக்கன் போடலாம்.
ஆ
அங்கே அதில் இருந்து ஒரு அதில் இருந்து அந்த வழியில் நிற்பாங்க, அந்த ஷர்ட்டோட ஆஷ் கலர் செக்யூரிட்டி மேன், அவங்க கத்துவாங்கடாப்பா கோதாரி.
ஓ ஓ ஆ
அவங்க இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் அடங்கி இருக்கிறாங்க. அப்புறம் உள்ளுக்க கிளினிக் கண்டு போனால் நர்ஸ் மேரளவா கத்துவாள், ஏன்னு வந்த நீ என்ன டைம் பாரு, சாப்பாடு கொடுத்துட்டு அது இது ஒன்று கத்துவாளவே.
நீ நீ அப்பா உன் தேவையில்லாத கதை கதைக்காத சரியோ? நீயும் முளைக்க மாட்ட, உழைக்கிற எங்களையும் முளைக்க விட மாட்ட. சும்மா நை நை நைன்னு இப்போ தேவையில்லாத கதை கதைச்சுன்னு இருக்க நீ.
அப்படியே இந்த கர்ணன் வந்தா அப்புறம் தாண்டாப்பா இவ்வளோ இந்த செக்யூரிட்டி மேரெல்லாம் பொத்தி கொண்டு இருக்கிறாங்கடாப்பா பயத்தில்.
ஆ என்ன
இந்த சோஷியல் மீடியாவில் போட்டு கிழிக்கிறாங்களேடாப்பா.
ஓ
நர்ஸ் மேரெல்லாம் பம்மி கொண்டு இருக்கிறாங்களே. ஒருத்தனாச்சும் குரல் கொடுத்தா அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்களேடாப்பா. இவ்வளோ பெரிய பெரிய அடி சொல்லுவாப்பா.
எவ்வளோ பேர் கடி நீ கதைக்கிறத பார்த்தா இப்போ இரவோட நான் கல்லை தூக்கி மண்டையில் ஓட்டு என்ன கொன்றுவா போட நீ?
என்ன அடே அடே நான் நானும் கொள்ளத்து இல்லடா.
நீ கதைக்காம ஒன்றும் கதைக்காம சத்தம் போடாத.
நீ நீ போ நீ போடுற போஸ்ட்டுக்கடாப்பா அவங்ககிட்ட காசுக்கு அரையாயிரம் வச்சுன்னா செஞ்சு விட்டுருவாங்களாப்பா.
நீ தான் ஆளை வச்சு செய்யா. கதைக்காம சத்தம் போடாத, உன் கூட கதைக்காத, கதைச்சு கொண்டு இருக்க.
அடே அடே உனக்கு யாரும் வட்டி சாக்கொண்ட என்ன தாடா கடைசி யாரும் பார்க்கணும் ஒரே ஒரு மகனை தாடா.
உன் உன்னோட உன்னோட இருக்கிறதுக்கு உன்னோட இருக்கிறதுக்கு யாரும் வெட்டி சாக கொள்ளாம என்ன? சரி என்ன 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 என்ன
ஆஸ்பத்திரி கூட்டிக்கணும்.
வா வா போ போ வா ஹாஸ்பிட்டல் போ. வா அரும் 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 அரும். ஐயோ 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 ஐயோ
ஆஸ்பத்திரி கூட்டிக்கணும், ஆஸ்பத்திரி கூட்டிக்கணும்,
ஐயோ ஐயோ ஓ
ஆஸ்பத்திரி போடுக்க போடு.
நர்ஸ் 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 கட்டு கிடக்கு இதில் போடுங்க.
தண்ணி தண்ணி
ஐயோ, இது இது போடுங்க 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 பாரு.
தண்ணி தண்ணி
அங்கால தலைவி அங்கால தலைவிங்க போடுங்க போடுங்க பாருங்க போடுங்க பாருங்க போடுங்க பாருங்க.
தண்ணி தண்ணி.
ஐயோ நர்ஸ் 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 நர்ஸ், இன்னும் ஒருத்தர் எங்கள் ஹாஸ்பிட்டலில். ஐயோ doctor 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 security security security, எங்கே ஒருத்தர் எங்க? நர்ஸ் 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 எங்க நர்ஸ் நர்ஸ். அப்பா ஐயோ அப்பா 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 ஐயோ அப்பா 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 எங்கால் திரும்பப்பா தலையை எங்கால் ஒருத்தர் எங்க இல்லையா? ஐயோ எங்கே போனாங்களோ தெரியலையே. அப்பா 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 ஓ போகிற போகிற அடிக்கிறேன் போகிறோம்.
டாக்டர் கடை தண்ணி.
ஹலோ, ஓ டாக்டர், இங்கே நான் ஹாஸ்பிட்டல் வந்தால் நான் ஒருத்தர் இங்கே ஆனே இல்லை.
ஹலோ,
ஓ
ஹாஸ்பிட்டலுக்கோ? நாங்கள் சைன் வச்சு ப்ரைவேட்டுக்கு வந்துட்டேனே.
என்னடா போஸ்ட்டு போட்டு பிரயோசனம் இல்லை. அப்பா அப்பா எலும்புப்பா போவோம். அப்பா எலும்பு வாங்க.
டாக்டர் டாக்டர் ஐஸ் தண்ணி, ஐஸ் வாட்டர், கூல் வாட்டர்.
ஓட்டோ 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 வருதப்பா, எலும்பு வா. ஆக்கள் எல்லாரும் வயசு சொல்ற கேட்குறேன் பாரு. எலும்பு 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 அந்த அங்கே அந்த அங்கே ப்ரைவேட்டில் இருக்குதான் அப்பா.
டாக்டர் அங்க, டாக்டர் அங்க.
எலும்புப்பா எலும்பு எலும்பு.
இதைத்தாடா அப்ப படிச்சு படிச்சு சொன்னான் போஸ்ட் போடாதெல்லாம் பச்சை கல்லறண்டு கேட்டியாடா.
ஐயோ எலும்பு
நான் சாக போறேன் போலடா கடா.
ஐயோ எலும்பப்பா எலும்பா எலும்பப்பா. ஐயோ அப்பா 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 ஐயோ அப்பா ஐயோ அப்பா அப்பா ஐயோ நெஞ்சு பேசி அப்பா அப்பா அப்பவே சொன்னியே நீ அவங்கெல்லாம் கண்ணு ரெண்டு. ஐயோ வேலை செய்யறே அப்பா எலும்பப்பா. ஓ அப்பவே சொன்னி அவன் கல்லு கடைசியில் காலை வாரி விட்டுருவாங்கண்டு. ஐயோ இப்போ காலம் அந்த வேற ஒரு போஸ்ட்டை போட்டு வந்துட்டேனே அப்பா எலும்பப்பா. ஐயோ ஐயோ அந்த ஆள் இருந்திருந்தாச்சும் ஏதாவது செய்திருக்கும். இப்போ அந்த அலையும் தேவையில்லாமல் கழிச்சு கழிச்சு போஸ்ட்டை போட்டு அந்த அலையை நாசமாக்கி கடவுளே. கடைசி அந்த ஆள் ஏதாவது செய்து இந்த அது வாராக்களை ஒழுங்காக வச்சிருந்தாச்சும் நர்ஸ் மேன் நின்றுருப்பாங்க, டாக்டர் மேன் நின்றுருப்பாங்க. ஐயோ அப்பா அப்பா.